நேயர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். புது வெளிச்சத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். பிரித்தானிய குடிவரவாளர் தடுப்பு முகாம்களில் நிலைமை எப்படி இருக்கிறது, அங்கு இருக்கின்றவர்களை மனோநிலை முதற்கொண்டு அங்கு நடக்கக்கூடிய பலவிதமான சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவை குறித்தெல்லாம் நேரடியாக அதில் இருந்து வந்தவர் ஒருவருடைய அனுபவத்தை இன்றைய பொழுது சாட்சியமாக நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். நடேசன் ஒரு அரசியல் செயற்பாட்டாளர், பிரித்தானியாவில் பலவிதமான போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றவர், முன்னணியாக நின்று தமிழ் தோழமை அமைப்பு போன்றவற்றோடு இருந்து செயற்படுகின்றவர்கள். அவருடைய அனுபவத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். நடேசன் விட்ட இடத்துல இருந்து பேசுவாங்க. உண்மையில் நீங்கள் சொன்னீர்கள், அந்த அந்த தடுப்பு முகாமில் இருக்கிற பொழுது அங்கேயும் அந்த போர்க்குணம் என்பது விட்டு போகவில்லை. அங்கேயும் சில போராட்டங்கள் நடத்தி கொண்டு தான் இருந்தோம் உள்ளே போன பொழுது. நீங்கள் ஒருவருடையும் சொன்னீர்கள், தமிழ் மொழிக்கு அவர்கள் கொடுத்திருந்த கொடி Srilanka வினுடைய கொடி, அதற்கு எதிர்ப்பு. வேறு என்ன செஞ்சீங்க நீங்கள்? வேறு என்ன அந்த போராட்டம் என்று சொல்கிற பொழுது வேறு என்னத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சீங்க?
போராட்டம் அல்லது அது ஒரு எதிர்ப்பு மனநிலை என்று சொல்லலாம்.
எதிர்ப்பு. ம் ம் ம்
மற்றது அடுத்தது வந்து ஒரு டைனிங் ஹாலுக்கு நாங்கள் போகும்போது அங்கே வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து ஏதோ ஒரு நாட்டை செலிப்ரேட் பண்ணுற month of the country of the மந்த்னு சொல்லி போட்டிருப்பேன். அது முதல் பிரேசில் போட்டிருந்தேன்.
ம்
இப்போ இந்த ஒரு நாள் போகும்போது பார்த்தால் ஸ்ரீலங்கன் கொடியெல்லாம் படியாக கட்டி கண்ட்ரி ஆஃப் த மந்த்னு சொல்லி போட்டு அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அடித்து ஸ்ரீலங்கன் ஃப்ளாக் எல்லாம் போட்டு அவையே அதில் அடிச்சிருக்கணும், this is the lion flag அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டிருந்தேன்.
ம்
அப்போ நான் அங்கே செஃப்பாக இருந்த அந்த ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டேன், இது ஏன் போட்டிருக்கேன், இப்படி தான் போட்டிருக்கேன், யார் இதை செலக்ட் பண்ணுறேன்னா எஜுகேஷனில் இருக்கிற ஆட்கள்லாம் இதை செலக்ட் பண்ணி அவ தான் போடுறதுண்டு.
ம் ம்
இப்போ நான் சொன்னேன், இப்படி இந்த கொடி வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணுது மென்டலாக, இந்த கொடி இந்த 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 நாடும் இந்த கொடியும் தான் நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணமான ஒரு விஷயம் என்று சொல்லி.
ம்
அப்போ அவர் கேட்டார், நீ எந்த நாடு? Srilanka. அப்போ உனக்கு என்ன பிரச்சனை என்று நான் சொன்னேன், அதான் பிரச்சனையே, அங்கே தான் எங்களுக்கு பிரச்சனை, அங்கே இருந்த பிரச்சனைகளால் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், இந்த கொடி வந்து எனக்கு இப்படி டிஸ்டர்ப் பண்ணுது, இதை நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு.
ம் ம்
அவர் சொன்னால், நீ ஒரு நான் கம்ப்ளைண்ட் எழுதி தரணும்னு கேட்டேன். அவர் சொன்னால், இல்லை நான் சம்மந்தப்பட்ட ஆட்களோட கதைக்கிறேன் நான், ஆனால் அதுக்கு டைம் எடுக்குமென்னு சொன்னார். அப்போ நான் உடனே அவர் சொன்னேன், நீங்கள் டைம் எடுத்து கதை, பட் அது வரைக்கும் நான் டைனிங் ஹாலுக்கு வர மாட்டேன், சாப்பிட வர மாட்டேன்.
சாப்பிட மாட்டேன். ம்
இது ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த நாட்டில். நீங்கள் உள்ளுக்கு நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களை வந்து அவர்கள் கேள்வி கேட்பார்கள். ஏனெண்டா அவர்கள் ஆஃபீஸர் வந்து நிறைய பேருக்கு பதில் சொல்ல வேணும், இவர் ஏன் சாப்பிட, நீங்கள் ஒவ்வொரு நாள் சாப்பிடும்போது உங்களோட நேமை டிக் பண்ணிடுவோம், ஒரு நேரமும் காலமாக பின்னேரம் இரவு 3 நேரம் சாப்பிடும்போது டிக் பண்ணுவேன்.
ம்
அவங்க நீங்கள் சாப்பிட ஒரு நாளை 2 நாளை தொடர்ந்து போயில்லைன்னா உங்களுக்கு கேள்வி வைப்பேன். அப்போ நான் சொன்னேன், நீ அதை ரிமூவ் பண்ணும் வரைக்கும் நான் சாப்பிட வர மாட்டேன்.
ம்
அப்போ சொல்லிவிட்டு நான் போயிட்டேன். 2 நாள் நான் போகலை, சாப்பிட போகலை. ஐ மீன் சாப்பிடலை. இப்போ வந்து என்ன நான் படுத்திருந்தேன், வந்து என்ன கேட்டவன் என்ன பிரச்சனைன்னு.
ம்
நான் இதுதான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இதுக்கான சொல்யூஷனை சொல்லேன். தாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கொண்டிருக்கிறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நான் வந்து சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன்ட்டு.
ம்
ஸோ இப்போ அப்புறம் எனக்கு ஒரு நாள் விடிய, அடுத்த நாள் விடிய காலமே 2 நாளைக்கு முடிய அடுத்த நாள் ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருந்தேன். இந்த இதை கன்சிடர் பண்ணுறோம், டைனிங் ஹால்லேருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம். ஆனால் அது லைப்ரரி எல்லா இடமும் இருந்தது, டைனிங் ஹால்லேருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம், நீ சாப்பிட வர இடத்துலேருந்து.
ம்
அதுக்கு பிறகு தான் நான் அங்கே சாப்பிட போனேன்.
ரிமூவ் பண்ண பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும்.
ரிமூவ் பண்ண பிறகு சாப்பிட போனேன். அந்த கொடியை எடுத்து நம்ம அதில் போட்டிருந்தேன். அது எப்படி எனக்கு அது உண்மையாகவே எப்படி எனக்கு தோணிச்சுட்டா, அந்த வெசாக்குக்கு எப்படி கொடியை கட்டியிருப்பினமோ, இல்லை அங்கே கொழும்பு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த வளைச்சி வளைச்சி அப்படியே கட்டியிருப்பினோம், அது மாதிரி அங்கே கட்டியிருந்து அது உண்மையாகவே எனக்கு அது ஒரு இது மாதிரி தான் இருந்தது.
ம் ம் ம்
இந்த நாட்டில் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ மத்தியில் இப்படி ஒரு இடத்துல நான் இருக்கிறேன், இது காரணம் என்ன? இந்த கொடியும் இந்த கொடிக்கு பின்னால் இருந்த அரசியலும் சிங்கள பேரினவாதம் தான்.
ம் ம்
ஸோ அதனால் நான் அது உடனே போய் அதை கதைச்சேன். அது அப்போ அவர் அதில் ஒரு விஷயம் சொன்னார், நிறைய தமிழாக்கள் வந்து போயிருந்தானே ஒருத்தர் இதை பற்றி கதை கேள்வின்ட்டு. அதனால் இதுதான் பிரச்சனை, அவர்களுக்கான கதைப்பதற்கான வெளி பயம் வெளி இல்லை.
ம்
ரெண்டாவது, நீங்கள் இப்படியான இடத்துல கொண்டு வந்து வச்சுக்கும் போது எல்லாரும் கதைப்பினம் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம்
கதைக்கக்கூடியவர்களும் பிரச்சனை உரியவர்களும் அடங்கி போய்விடுகிறார்கள். இதைத்தான் இந்த அரசாங்கம் செய்யுது.
ம்
அவர் ஒரு அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர்.
ம்
அவர் போய் என்னுடைய கதைத்தார், தங்களுடைய நாட்டில் இருந்த ஸ்ட்ரகிளும் எங்களுடைய நாட்டில் இருக்கிற ஸ்ட்ரகிளும் நீ என்ன கதைக்கிறான்னு எனக்கு விளங்குதுன்னு சொல்லி.
ம்
ஸோ இது ரெண்டாவது செய்தது. அதான் பிற்பாடு நான் பார்த்தது என்ன முக்கியமான விஷயம் என்னென்றால், நாங்கள் உள்ளுக்கு இருக்கும்போது வேலைகள் செய்விப்பார்கள். அதாவது பூந்தோட்டத்தில், அங்கே இருக்கிற பூந்தோட்டத்தில் வேலை செய்கிறது, புல்லுகளை வெட்டுறது, எங்களோட யூனிட்டுகளை க்ளீன் பண்ணுறது, ரிசப்ஷன், இதில் பெரிய பெரிய பில்டிங் எல்லா இடம் ஒவ்வொரு ரூமும் உண்டு.
ம்
இப்போ வழிபாடு தலங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அப்படி இப்படி எல்லாம் இருக்குது. இவையெல்லாம் இந்த வேலைகள் எல்லாம் செய்கிறது யார் என்றால், ஈவன் நீங்கள் தலைமையர் வெட்டுவதற்கு போகிற இடத்துல கூட டிட்டெயினியாக இருக்கிற ஒரு ஆள் தான் அவருக்கு தலைமையர் வெட்டுவது எப்படி என்று பழக்கி அவர் தான் அங்கே வேலை செய்வார்.
ம்
இப்படி தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் அங்கே வேலை செய்கிறார்கள். அதுக்கான அப்ளிகேஷன் விண்ணப்பங்களை நாங்கள் போடலாம். எல்லாரும் அநேகமாக போடுவார்கள்.
இந்த வேலைக்கு என்ன ஆகும்? இந்த வேலைக்கு அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கிறதா அல்லது ஃப்ரீயாக செய்யணுமா?
ஒரு மணத்தியாலத்திற்கு 1 பவுன் கொடுப்பார்கள்,
ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு பவுன் என்று கூலி கொடுக்கிறார்.
சம்பளம் கொடுப்பார்கள்.
சரி. ம்
அப்போ எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, எனக்கும் சரி, இன்னும் ஒரு சிம்பாவேயை சேர்ந்த ஒரு தோழர் இருந்தார் அங்கே, தன்சானியாவிலேருந்து வந்த ஒரு தோழர் இருந்தார், மற்றது மலேசியன், இப்படி ஒரு நாங்கள் 4 பேர் மலேசியாவை சேர்ந்த ஒரு லியோன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கதைச்சோம். நாங்கள் இருக்கிறது யூகேல, நாங்கள் வெளியில் இருக்கும்போது எங்களுக்கான வேலை செய்வதற்கான எந்த ஒரு ரைட்ஸும் எங்களுக்கு தரப்படுவதில்லை, உரிமை இல்லை.
ம் அசைலம் சீக்கர்ஸுக்கு வேலை செய்யறதுக்கான உரிமை இல்லை. ம் ம்
அதே யூகேல நாங்கள் உள்ளுக்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் போது, இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் வேலை செய்யலாம், உங்களுக்கு நாங்கள் ஒரு பவுன் தருகிறோம்னு சொல்லினோம்.
அப்படியா இருந்தாலும் ஒரு கேள்வி இப்போ எனக்கு வரக்கூடியது என்னென்னா, இப்போ நீங்கள் வெளியில் வேலை செய்கிற பொழுது பேசிக் பே என்று ஒன்று இருக்கிறது, குறைந்தபட்ச சம்பளம் என்று ஒன்று இருக்கிறது.
நிச்சயமா
ஆனால் வெளியில் வேலை செய்வதற்கான உரிமை இல்லை.
உரிமை இல்லை,
அதே நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் ஒரு பவுன் வேலை, ஒரு பவுனுக்கு வேலை கொடுக்கப்படுது. அது உண்மையில் சட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் இல்லை?
வேலை கொடுக்க நிச்சயமா.
நீங்கள்
அது சட்ட ரீதியாகவே அது ஒரு எனக்கு ஒரு கேள்வியாக இருக்கின்றது. சட்டத்திற்கு புறம்பாகத்தான் இது நடைபெறுகின்றது ஒரு கேள்வி இருக்கின்றது.
ம்
அப்போ நான் இது அதை
ஏன்னா குறைந்த குறைந்த கூலிக்கு நீங்கள் வேலை வாங்க முடியாது. நீங்கள் ஒரு பவுனுக்கு ஒரு ஆள் ஒரு நீங்கள் ஒரு வேலை வாங்க முடியாது.
வாங்க முடியாது நிச்சயமாக.
ஆனால் அது வேலை என்று தான் அவர்கள் சொல்லுகிறார்களா? அது பெய்ட் ஒர்க் என்று சொல்லுகிறார்.
அந்த பெய்ட் ஒர்க்குன்னு தான் நாங்களோட அப்ளிகேஷன்லேயே இருக்கின்றது.
சரி.
அப்போ நான் அது சம்மந்தமாக அங்கே உள்ள இன்னும் ஒருத்தர் இருந்தார். அவருடைய பேர் காந்தி. அவர் ஆப்பிரிக்கன் நாட்டை சேர்ந்தவர்.
ம்
அவர் கிட்டத்தட்ட 16 மாதங்கள் அங்கே இருக்கிறார்.
ம்
அங்கே வேலை செய்கிறவரோட அதிக மாதம் உள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
எனக்கு அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
சரி.
ஒருவரை 16 மாதங்கள் ஒன்றில் அவரை நீங்கள் அவருக்கான பிரச்சனைகளை தீர்த்து அவரை வெளியில் அனுப்ப வேண்டும், அல்லது அதற்கு அடுத்த நடைமுறைகளை பார்க்கணும். 16 மாதங்கள் அவரை உள்ளே வைத்திருக்கிறார்கள். அவரிடம் கேட்டபோது அவர் எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். ஏன் இவை இப்படி செய்யணுமெண்டா, முந்தி வந்து வெளியிலேருந்து தான் ஆட்கள் உள்ளே வந்து வேலை செய்கிறது.
ம்.
பூந்தோட்டத்தில் இருக்காட்டும் சரி, எஜுகேஷனில் இருக்காட்டும் சரி, லைப்ரரியில் எல்லாத்துலேயுமே எல்லா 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 இடத்துலையுமே ஒரு ஆள் ஒரு ஆஃபீஸர் இருக்கணும். அவையோட இவை வந்து போய் நின்று வேலை செய்கிறது. அப்போ வெளியிலேருந்து ஆட்கள் வரும்போது அவர்களுக்கு மினிமம் வேஜஸோ அதுக்கு மேற்பட்ட தொகையோ இவர்கள் சம்பளமாக வழங்க வேண்டும்.
கண்டிப்பாக இல்லையா? கண்டிப்பாக. ம் ம்
அதனால் இங்கே இருக்கிறவர்களை வேலை செய்வதற்கு, அதாவது வாலண்டியராக வேலை செய்யணும்னா யாரும் வேலை செய்ய போவதில்லை. வாலண்டியராக இதுகளை செய்யுங்கண்டா யாருங்க. அதனால் 1 பவுன்னு சொல்லி ஒரு இது ஒரு பெய்ட் ஒர்க்குன்னு சொல்லி அதுக்கு 1 பவுனை கொடுக்கணும்.
ம்.
இதை போல் ஒரு சுரண்டல் நிச்சயமாக
இது ஒரு சுரண்டல் இல்லையா? இது ஒரு உண்மையான சுரண்டல். நீங்கள் ஒரு 6-7 பவுன் கொடுக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நீங்கள் ஒரு பவுனுக்கு 5 மணித்தாலும் வேலை செய்தால் 5 பவுன் தான் கிடைக்க போகிறது இல்லையா?
நிச்சயமாக அது அது எவ்வளவு அதை அது நிர்பந்திக்கப்படுகிறார்கள்.
ம். நிர்பந்திக்கப்படுகிறார்கள் வேலை செய்ய வேண்டும்.
இன்னும் ஒரு பிரச்சனை, உங்களுடைய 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 சாப்பாடு, உங்களுடைய உணவு வந்து அங்கே பிரச்சனை. உங்களுடைய புகைப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்குரிய புகையிலையோ அல்லது சிகரெட்டோ டொபாக்கோ நீங்கள் வெளியிலேருந்து யாரும் உங்களோட கொண்டு வந்து தர முடியாது. உங்களுக்கான விரும்பின சாப்பாட்டை வெளியிலேருந்து யாரும் கொண்டு வந்தால் டாய்லெட்டரிஸும் உணவு வகைகளும் வெளியிலிருந்து அனுமதிக்கப்படாது உள்ளுக்கு.
வரவே முடியாது. ம்
அதனால் நீங்கள் உள்ளுக்கு ஒரு ஷாப் இருக்க வேண்டாம், அதையும் அவை தான் ரன் பண்ணினோம். அந்த ஷாப்பில் நீங்கள் வாங்கலாம்.
ம்
அப்போ முக்கியமானவர்களுக்கு இப்போ புகையில வாங்குறவர் அது வேணும் இது வேணும் என்று யோசிப்பார். அதாவது டொபாக்கோ சிகரெட் வேண்டவர்கள் இங்கே வேலைக்கு போகிறார்கள். வேலைக்கு போய் அதில் வர காசு ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் தான் அவ வேலை செய்யணும். 8 பவுன் வந்தால் அந்த காசு அண்டையே முடிஞ்சிடும் அவைக்கு.
ம் ம் ம்.
ஸோ அங்கேயே முடிஞ்சிடும்.
அப்போ அதில் வர காசும் அங்கேயே முடிஞ்சிடும்.
ஸோ அவையே மிகப்பெரிய ஒரு சுரண்டலை நடத்தி அந்த காசை திருப்பி அவையே எடுக்கணும்.
ம் ம். இது உண்மையில் பெரிய ஒரு கேள்வியாக இருக்க முடியும். அதாவது நீங்கள் முதலில் சொன்னது மாதிரி இதே நாட்டுக்குள் வெளியில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு சட்டம், உள்ளே இருக்கின்றவர்கள் ஒரு சட்டம். அவர்கள் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட முடியாதவர்கள். ஒன்று, வேலை செய்வதற்கு அனுமதி இல்லை என்றால் அவர்கள் எங்கும் வேலை செய்ய முடியாமல் இருந்திருக்க வேண்டும்.
நிச்சயமா
ஆனால் இங்கே பெய்ட் ஒர்க் என்று சொல்லி ஒரு பவுனுக்கு எடுக்க உண்மையில் அது மிகப்பெரிய சுரண்டலாகத்தான் இருக்க முடியும்.
நிச்சயமா
அது ஒரு இதுவரையில் அது ஒரு எந்த அளவு தூரம் பெரிய கேள்விக்குறியாக மாற்றப்பட்டிருக்கின்றது தெரியவில்லை. நீங்கள் அந்த கேள்வியினை எழுப்புகின்றீர்கள் இங்கே.
நிச்சயமா. ஸோ அப்போ நானும் என்னுடைய நான் சொன்ன மாதிரி மற்ற தோழர்கள் நாங்கள் ஒரு 15 பேர் ஒவ்வொரு யூனிட்லேயும், அதாவது ஒவ்வொரு ஒரு தனி யூனிட் இருக்குது. நான் இருந்த யூனிட் பேர் ஜோன்சன். இந்த யூனிட்டில் 3 செக்ஷன் இருக்குது, J1 J2 J3 என்று. ஒவ்வொரு யூனிட்லேயும் 2 பேர் வேலை செய்கிறாங்களே தேர்ந்தெடுத்தோம். ஒரு நாங்கள் கதைப்பதற்கான எங்களுடைய இது வந்து ஒத்து போகிறோம். அதாவது நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும். வேலை நிறுத்தத்தை எப்படி செய்ய வேண்டும் என்றால், நாங்கள் வேலைக்கு போக விட்டால் இப்பொழுது வேலைக்கு போகிறவர்கள் ஒரு கிச்சன் வேலை செய்கிறவர், கிச்சனில் இப்போ சாப்பாடு பரிமாற போகிறவர் வந்து உணவுகளை பரிமாற போகிற வேலைக்கு போகாவிட்டால் அது பிறகு அங்கே இன்னும் ஒரு 50 அப்ளிகேஷன் இருக்குது பெண்டிங்கில் வேலைக்கு போட்டு காத்து கொண்டிருக்கிறார்.
ம்
அவர்களை அவர்கள் கூப்பிடுவார்கள். அப்போ நாங்கள் முதலாவது யோசிச்சோம், வேலைக்கு போகிறவர்களை இதை நாங்கள் செய்யக்கூடாது, அவர்களுக்கான இதை நாங்கள் நிறுத்த அவர்கள்ட்ட சொல்லி அதோட மிச்சம் இருக்கிறவர்களை நாங்கள் கதைக்கணும்.
ம் ம்
இவை இப்படி கூப்பிட்டால் நாங்கள் வேலைக்கு போகக்கூடாது, நாங்கள் யாருமே வேலைக்கு போகாமல் நிற்க வேணும்.
ம்
இதை கிட்டத்தட்ட இதற்கான ஒரு ஒரு திட்டமிடல் வந்து நாங்கள் ஒரு 15 பேர் வந்து ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒரு ஒரு செக்ஷன்லேயும் கதைக்கிறதுக்கு 2 பேரை ரெடி பண்ணி இது ஒரு திட்டமாக கொண்டு வந்தோம்.
ம்.
நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து பகிஷ்கரிக்கிறது. ஒருத்தர் வேலைக்கு போராக்களும் போகிறதில்லை இனிமேல்
இல்லை, இதெல்லாம் எப்படி நடந்தது என்னுடைய கேள்வியாக இருக்கிறேன். அப்போ வெளியில் இருக்கிற பொழுதே பல பேருக்கு போராடுறதுக்கு தோணுதில்லை.
போகிற
அதுவும் ஒரு அதிகாரம் கண்ணுக்கு முன்னால் இருக்கிற பொழுது, அதிகாரிகள் அந்த தடுப்பு முகாமில் இருக்கக்கூடியவர்கள், குடிவரவு அதிகாரிகளுடைய கண் பார்வையில் இருக்கிற பொழுதும் நீங்கள் அங்கே நடக்கிற விடயங்களுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிப்பது, போராடுவது என்பது மிகவும் சிக்கலான விடயம். நீங்கள் ஒரு இடத்தில் ஒரு 1000 பேர் கூடி ஒரு போராட்டம் செய்துவிட்டு போய்விடலாம், அங்கே கூட்டம் என்று தான் பார்க்கப்படும். ஆனால் இங்கே குறிவைத்து பார்க்கப்படுவீர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் இல்லையா?
நிச்சயமாக
அந்த இடத்தில் செய்த அந்த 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 உணர்வு உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது, எப்படி நீங்கள் செய்தீங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. பொதுவாக இப்போ நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய இன்மேட்ஸ் இருக்கக்கூடிய ஏனைய தடுப்பில் வைக்கப்பட்டிருக்கு, அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் பொதுவாக அவர்களுடைய மனநிலையை பொறுத்து?
அவர்களுடைய பெரும்பாலான மனநிலை மிகவும் என்ன சொல்வது, ஒரு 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 வெறுமையை உணர்வர்களாகவே இருப்பார்கள்.
ம்
பர்டிகுலராக சொல்லப்போனால் ஒரு இரவு நேரங்களில், ஏனென்றால் காலையில் எல்லாரும் சேர்ந்து நின்று கதைக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேரங்களில் அறைகளுக்குள் அடைந்து கொள்வார்கள். மிகச்சிறிய அறைகள், உங்களுக்கு தொலைக்காட்சி இருக்கும்.
ம்
கொஞ்சம் நீண்ட காலம் இருப்பவர்கள் அங்கே அதுக்குள்ளே ஒரு குழுக்களாக சிநேகர்களாக இருப்பார்கள்.
ம்
புதிதாக போயவர்களுக்கு மிகவும் கடினமாக ஒரு வெறுமையை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள்.
ம்
அது ஒரு என்ன சொல்றது, அது ஒரு விவரிக்க முடியாத மனோநிலை என்று தான் சொல்ல வேணும்.
ம் அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு நிலை தான் அந்த மனநிலை பொறுத்த வரைக்கும் இல்லையா?
நிச்சயமாக நான் சொல்லப்போனால் என்னுடைய நிலையை சொல்லப்போனால் நான் ஓரளவுக்கு மனோதைரியமாக இருந்தேன். ஆனால் நான் இந்த விடுதலை செய்வாண்டே காலையில் நான் காலமாக பார்க்கும்போது எழும்பி பார்க்கும்போது ஒரு லெட்டர் ஒன்று வந்து என்னுடைய ஒரு கடிதம் ஒன்று போடப்பட்டிருந்தது. அப்போ அந்த கடிதத்தை எடுப்பதற்கு இதற்குமான ஒரு நாளைய பொழுதுக்குள்ளே எனக்கு நிறைய மன ஓட்டம் இருக்கும்.
ம் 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 அதற்குள்ள என்ன இருந்திருக்க போகிறது?
இது என்ன வந்திருக்கும், என்ன இருக்க போகுது, இதுக்குள்ள டிக்கெட் இருக்க போகுதா, என்னுடைய கேஸை இப்போ என்ன ஒரு ரிஃப்யூசல் இருக்க போகுதா, அல்லது என்ன விடுவிக்க போகிறார்களா என்ற ஒரு மனநிலை உள்ளுக்கு இருந்து கொண்டிருக்கும்.
ம் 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 ம்
ஒவ்வொருத்தரும் நான் வெளியேறி போகும்போது, மற்றவர்கள் வெளியேறி போகும்போது என்னுடைய கேள்வி எப்படி வெளியில் நீங்கள் போகிறீங்கன்றதான் கேள்வியாக இருக்கும். அவர் வெளியில் போகும்போது சாதாரணமாக எங்களோட வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்போம். யார் வெளியில் போகும்போது யோசிப்போமா, ஒரு ஆள் போகிறார். அப்போ நான் போகும்போதும் எல்லாருமா நீங்கள் வெளியில் போறீர்கள், வெளியில் ஓகே வெளியில் போகிறீங்க, அவர்களுக்கு தாங்கள் வெளியில் போகிறோம் என்ற ஒரு உணர்வு அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். இரண்டும் கலப்பாக நடக்கும். வெளியேற்றப்படுவதும் இருக்கின்றது, அவர்களை திருப்பி அனுப்பப்படுகின்ற நிலைமைகளும் இருக்கின்றது. முக்கியமாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த இடத்துல இப்படி இப்படி என்ற போராட்டங்கள் கொண்டு வராங்க. அதான் நீங்கள் கூட ஒரு கூட்டமாக நின்று கதைக்கும் போதே உங்களை வாட்ச் பண்ணுவினோம், பாப்பினம். நீங்கள் ஏதாவது கூட்டங்களை நடத்து, நீங்கள் ஒரு ஒரு ஃபன்னாக நீங்கள் காய்ச்சி நிற்கிறீங்கன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு ஆக்களை சேர்த்து வச்சு ஒரு கூட்டத்தை கதைக்கணும், அவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். உடனடியாக வேறு வேறு நிலையங்களுக்கு வேறு வேறு சென்டர்களுக்கு உங்களை மாற்றிவினோம். ஏனென்றால் அவர்கள் அப்படி ஒரு போராட்டம் வந்தால் அவை வந்து வேறு விதத்தில் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான சட்டங்கள் பிரச்சனையாக இருக்க மாட்டபடி. அதனால் நாங்கள் அப்படி இரண்டாமல் கூட்டம் கூடி கதைக்காமல் எல்லாருக்கும் தனித்தனியாக தகவலை சொல்லி இப்படி செய்வோம் இருந்தேன் நான். ஆனால் அதுக்கு முதல்ல நான் விடுவிக்கப்பட்டதால் அது என்ன மாதிரி இந்த இப்போ என்ன நிலையில் இருக்கு.
இல்லை, நீங்கள் அங்கே விட்டுருந்தா பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்திருப்பீங்க போல தெரியுது. இது உண்மையில் ஒரு முழுக்க முழுக்க வித்தியாசமான அனுபவம். நீங்கள் சொல்கிற விஷயங்கள், நீங்கள் பார்த்த விஷயங்கள் எனக்கு தெரிய இவ்வளவு காலம் எத்தனையோ பேரோடு உள்ளே இருக்கின்ற பொழுது தொலைபேசியில் பேசியிருக்கிறோம். அவர் மீண்டு வந்து நேரடியாக உள்ள விடயங்களை வெளியில் சொல்வதற்கான மனோநிலை என்பது இருக்காது. அவர்கள் எங்களுக்கு வழக்கு நடக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, அப்போ இந்த இடத்தில் இதனை சிக்கலாக்கி விடுவோமோ என்கிற ஒரு அச்சம் எல்லாம் இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளியில் நண்பர்கள் கூட்டம், நீங்கள் போராட்ட அமைப்புகள், இவர்களுடைய துணை என்பது இருக்கிறது. நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அதாவது ஒருவர் தற்செயலாக ஒருவருக்கு தெரியும், ஒருவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தடுப்பு முகாமில் கொண்டு செல்லப்படக்கூடிய நிலை வரும் என்று ஒருவர் எதிர்பார்ப்பாராக இருந்தால் உண்மையில் அவர் என்னென்ன விடயங்களில் தெளிவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால்? அந்த வெளியில் நீங்கள் சொல்வது போன்று அவர்கள் வெளி உலகத்திலிருந்து தடுக்கப்படுகிற சூழல் வருகிற பொழுதோ அவர்களுடைய உதவி என்பது வெளியிலிருந்து தான் வந்தாக வேண்டும் இல்லையா?
நிச்சயம் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பெரும்பாலானவர்கள் நடப்பது என்பதனால் உள்ளுக்கு அவர்களுக்கு என்ன நடப்பது என்பது வெளி உலகத்துக்கு தெரிவதில்லை. சட்டத்திற்கு புறம்பாக கூட சில வேலைகள், அதாவது அவர்களுக்கு தெரியாது, இது சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் என்று தெரியாத பட்சத்தில் கூட அவர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். முக்கியமாக ஒருவர் உள்ளுக்கு, அதாவது தடுத்து முகாம்கள் தடுத்து வைக்கப்படும் போது அவர்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது அவர்களுக்கு உள்ளிருக்கும்போது என்ன நடக்கின்றது, குடிவரவு அதிகாரிகளோ யாராவது வந்து அவர்களை சந்திக்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவர்கள் என்ன பேப்பர் கொடுக்கிறார்கள், இதை வெளியுலகத்தில் யாராவது ஒருவருடன் நிச்சயமாக தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு கொள்பவர்களுக்கு அந்த தடுப்பு முகாம் சட்டம் சம்பந்தமான ஏதாவது அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய ஒருவரை தொடர்பு கொண்டால் அல்லது அதற்கான உதவிகளை அப்படியான ஒருவருடன் இணையக்கூடிய ஒரு உதவி இருந்தால் அவர்களுக்கான போராட்டங்களையோ அவர்களுக்கான சரியான ஆலோசனைகளையோ வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டாவதாக உள்ளுக்கு இப்படியான தடுப்பு முகாம்கள் இருக்கும்போது பெரிய பிரச்சனை என்றால் எங்களுடைய பேப்பர்ஸ் சரி, எங்களுடைய எல்லா விஷயங்களும் எங்களுடைய வெளியில் இருக்கும், நாங்கள் உள்ளிருப்போம். இப்போ வேறு யாரும் எங்களுக்கு இல்லை அதை உதவி செய்திருக்கின்றதுனால் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. அதனால் அங்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறவர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும் என்றால் இதை எங்கே இருந்தும் இன்டர்நெட்டில் அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சோர்ஸை நாங்கள் வச்சிருக்க வேண்டும். என்னுடைய என்னுடைய ஆதாரங்களையும் இதுகளையும் நான் முக்கியமாக ஒரு டிரைவர் கூகுளில் வச்சிருந்தபடியாக எனக்கான விஷயங்களை நான் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. உடனடியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்பதற்கு என்னுடைய ஸ்டோரியை கொடுக்க அப்படி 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 ஒரு விஷயம் இருந்தால் அவர்கள் வெளியுலகத்தை தொடர்பு கொள்ளாமல் உள்ளிருக்கும் சட்ட ஆலோசகர்களிடமோ சென்று அவர்களுக்குரிய பிரச்சனைகளை சொல்லி அவர்களுக்கான உதவிகளை நாடிக்கொள்ள முடியும். முதலாவதாக வெளியில் வருவதற்கு, வெளியில் வந்த பின் அவர்கள் மிச்ச தங்களுடைய வேலைப்பாடுகளை செய்து கொள்ளலாம். இன்னும் ஒன்று முக்கியமானது, உள்ளிருக்கும் போது உங்களுடைய மனோதைரியம், உங்களை வந்து மனோ ரீதியாக பலப்படுத்தத்தான் அவர்கள் உள்ளழைத்து கொண்டு செல்கிறார்கள் என்பது நிச்சயமான உண்மை. அப்படியான வேலைகளை தான் இந்த அதிகாரம் பலவீனப்படுத்துவதற்காக அந்த வேலையை தான் இந்த அரசாங்கம் செய்யுது.
பலவீனப்படுத்துவதற்கு.
ரெண்டாவது, நீங்கள் எந்த அதிகாரத்தையும் எதிர்த்து போராட வேண்டும் என்ற மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த அதிகாரமுமே உங்களுக்கு இப்படியான ஒரு சலுகையை என்றைக்குமே செய்ய போவதில்லை. அதுதான் என்னை போராடாங்க. உள்ளுக்கு இருக்கும்போது ஏன் போராடினீங்கன்னா, வெளியில் இருக்கும்போதும் நான் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக போராடினேன்னா, சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக போராடினேன்டா, என்னை பொறுத்த வரைக்கும் அடக்குமுறைக்கு எதிராக போராடினேன், அதிகாரத்துக்கு எதிராக போராடினேன். அது பிரித்தானிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இலங்கை அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அந்த இதை நீங்கள் உள்ளிருக்கு, நீங்கள் ஒரு போராளி, நீங்கள் ஒரு சமூக ஆர்வலர் என்றால் உள்ளிருக்கும் போது உள்ளிருக்க பிரச்சனைகளுக்காக நீங்கள் போராடுவது.
பொதுவாக இந்த அசைலம் என்று வருகிற பொழுது கிட்டத்தட்ட அப்படியானவர்களைத்தான் அதில் போவார்கள் இல்லையா? ஏதோ ஒரு நாட்டில் அவர்கள் செய்த ஏதோ ஒரு வேலையின் காரணமாக வந்த அச்சுறுத்தலினால் தான் அவர்கள் நாடு கடந்து வந்திருப்பார்கள் இல்லையா?
நிச்சயமாக வேலை
ஆக ஒரு ஏதோ விதத்தில் அவர்கள் ஒரு செயற்பாட்டாளர்களாக இருந்திருப்பார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
அது அந்த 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 செயற்பாட்டாளர்கள் மனோ உரம் என்பது இங்கே உள்ளே உடைக்கப்படும் என்று சொல்கிறீர்கள். இங்கே உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே உங்களுடைய மனதுக்கு தெரியாத ஒரு சூழல்.
நிச்சயமாக அது எதுவுமே உங்கள் மனதில் இல்லை. அது உடைப்பதற்கான முயற்சி தான் உங்களை கண்டு உள்ளே வச்சிருப்பது, வேறு எந்த விடயமும் இல்லை. இந்த அதிகாரம் அதைத்தான் செய்ய முயல்கிறது. ஒரு அதாவது இப்படி தடுத்து வைக்கப்படுபவர்கள் 62 வீதமானவர்கள் எந்த முயற்சியுமே இல்லாமல் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் என்பதுதான் ஒரு தகவலாக இருக்கின்றது. என்ன காரணம் என்றால் அவர்களுக்கான பிரச்சனை அங்கே இல்லையா? இல்லை என்ன இருக்கின்றது. ஆனால் அவர்களை வந்து மனோ ரீதியாக இவர்கள் உடைத்து விடுகிறார்கள்
ஒரு மனோநிலைக்கு போயிடுவாங்க, சரி எல்லாம் முடிந்து விட்டது என்பது போன்றதான ஒரு நிலையிலே
என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி விடுவார்கள். அதாவது அவர்கள் யோசிப்பதை இப்படி இருந்து கஷ்டப்படுவதை விட நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கான நிலையை நாங்கள் உறுதிப்படுத்திக்கொள்ளும், இவர்களோடு இருந்து கஷ்டப்பட முடியாது என்றது பெரிய ஒரு விஷயம்.
இதற்கான ஒரு பெரிய ஒரு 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 யோசனை எதுவும் உங்களுக்கு இருக்கிறது? அதாவது இந்த பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் உண்மையில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிற பொழுது கூட உங்களுடைய அனுபவங்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பது என்கிற ஒரு விருப்பம் நோக்கம் ஒரு புறத்தில் இருந்தால், மறுபடியும் இதனை ஒரு பொது பிரச்சனையாக அல்லது இவ்வாறான இது ஒரு உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, இது போன்று ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நாள்தோறும் இந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது, சார்ட்டர் ஃப்ளைட் சென்று கொண்டே இருக்கிறது, வருகிறவர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள், நியாயமாக திருப்பி அனுப்பப்படுகிறவர்கள், அநியாயமாக திருப்பி அனுப்பப்படுகிறவர்கள் என்று அந்த பட்டியலெல்லாம் இருந்து கொண்டே இருக்கிற சூழலில் தான் நாங்கள் இதனை கதைக்கிறோம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாக
ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனைக்கான ஒரு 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 ஏதாவது ஒரு வடிவம், ஒரு தீர்வு பொறிமுறை அல்லது இது முறையாக அணுகப்படுவதாக இருந்தால் எப்படி இருக்க முடியும் என்பது பற்றி ஒரு பார்வை இருக்கிறதா உங்களுக்கு?
நிச்சயமாக நான் வெளியில் உள்ளுக்கு இருக்கும்போதே இதை யோசித்தேன். அதாவது இது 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 வந்து உள்ளுக்கு நான் ஒரு பேர் இருக்கிற மண்டைக்கு எப்படி இருந்தேன்டா ஒவ்வொரு நாளைக்கு ஏதோ ஒரு நாளைக்கு ஆக்கள் வந்து கொண்டே இருப்பினும்.
ம் ம்
அதனால் இது ஒரு பொது பிரச்சனை. இந்த பொது பிரச்சனையை முதலாவது நாங்கள் எங்களோட மக்கள்கிட்ட எப்படி சொல்லுவது, இது ஒரு பொது பிரச்சனை, நீங்கள் எல்லோரும் இதற்காக வந்து போராட வேண்டும், இது நாளைய சந்ததி இந்த பிரச்சனை, இன்றைக்கு இன்று இருக்கிற இளையோர்கள் என்ற பிரச்சனை, இது உங்கள் பிள்ளைகள் என்ற பிரச்சனை, இதை நீங்கள் எவ்வளவுத்திற்கு உங்களுடைய பொது பிரச்சனையாக பார்க்கிறீர்கள் என்றதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு சொன்னாங்க.
ம் ம்
இதனால் நாங்கள் ஒரு இப்படியான பிரச்சனைகள் அகதி அந்தஸ்து கோரி விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு திருப்பி அவருடைய விண்ணப்பங்கள் பரிசோதித்துக் கொண்டு நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் ஒன்றாக சேர்க்க நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கேம்பெயினை நாங்கள் நடத்தி ஒரு கேம்பெயினை கட்டுவதன் மூலமாக எங்களுக்கான கோரிக்கைகளாக அகதி அந்தஸ்து கோருவோருக்கான உரிமைகளையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் பொது வெளியில் நாங்கள் கதைக்க வேண்டும்.
ம்
இது ஏனென்றால் இது வந்து எங்களுக்கான ஒரு எங்களுடைய சமூகத்துக்கான மட்டுமான பிரச்சனை இல்லை.
ம்
இது ரெஃப்யூஜி கிரைசிஸ் என்றது இன்றைக்கு சர்வதேச அரங்கில் இதை வச்சு தான் பெரிய அரசாங்கங்கள் தங்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்கான முன்னெடுப்புகளை நடத்துகின்றது. இனத்துவேச ரீதியான மிகப்பெரிய இனத்துவேச ரீதியான கருத்துக்களை எல்லாம் பிரித்தானிய அரசாங்கம் இன்று செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிரான போராட்டம் அவர்கள் மிகவும் பலமாக இருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகள் ஒன்றாக இருக்கின்றது, ஆனால் நாங்கள் தனித்தனியே பிரிந்து நிற்கின்றோம். எங்களுடைய மக்கள் இது தனிப்பட்ட ஒருவருடைய பிரச்சனை, இது ஒருவருடைய தனிப்பட்ட கேஸாக பார்க்கிறார்கள், ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய விண்ணப்பங்களாக பார்க்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் எதிரி சொல்வார்கள், எதிரி வந்து பலமாக இருக்கிறான், ஒன்றாக பலமாக இருக்கிறான், எங்களுடைய எதிரி தான் எங்களுடைய பலத்தை தீர்மானிக்கிறான். அதனால் நாங்களும் எதிரியை அவர்களை எதிர்க்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும் என்றால் நாங்களும் ஒற்றுமையாக பலமாக இருக்கணும். அதனால தான் நாங்கள் இப்படி ஒரு கேம்பெயினை இவர்கள் இப்படியான பிரச்சனை உள்ளவர்களை முதல் திரட்டி
நீங்கள் எல்லா சமூகங்களையும் இணைத்து செய்ய யோசிக்கிறீங்க இல்லையா?
நிச்சயமாக
இங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களும் இணைத்து அவர்களோடு இந்த அகதிகள் விடயத்தை ஒரு பொது விவகாரமாக, ஒரு வடிவமாக, போராட்டமாக முன்னெடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறீர்கள்.
நிச்சயமாக அப்படி நாங்கள் கொண்டு போகும் விடத்து இப்போ எங்களுடைய நாங்கள் அதற்கான ஒரு ப்ரோக்ரஸ் நடந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை கட்டுவதற்கு எவ்வளோ சீக்கிரம் அதை செய்ய முடியுமோ செய்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சிறிய அளவிலான ஒரு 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 கம்பெனி ரிஃப்யூஜி welcome என்று லண்டனில் நடத்தப்பட்ட ஒரு பேரணியில் கூட நான் அப்போது உள்ளுக்கு இருந்த நேரம்.
ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்குது. இந்த விடயத்தோட ஒரு கேள்வி இருக்கிறது. பொது பிரித்தானியாவை பொறுத்தவரைக்கும் நீங்கள் முதலில் கேட்ட கேள்வி, நீங்கள் ஒரு சமூகத்தில் ஒரு போராளியாக அல்லது ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக இருக்கிறீர்கள் என்பதை எவ்வாறு உறுதிப்படுத்துவது? வேறு மார்க்கங்கள் இல்லாத சூழலில் பல இளைஞர்களை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே போராடுகிற அமைப்புகளோடு போராடுகிற பொழுது அந்த படங்கள் எங்கேயாவது வெளிவந்து விட்டால் அதனை ஆதாரமாக கொடுக்கிறார்கள். வேறு அவர்களுக்கு எப்படி இதனை உறுதிப்படுத்துவது மிக மிகுந்த சிக்கல் மிகுந்த காரியம். அப்போது இங்கே இருக்கக்கூடிய நாடு கடந்த அரசாங்கமாக இருக்கலாம், இப்படி பல அமைப்புகளோடு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இறுதியாக நீங்கள் அவ்வாறு வேலை செய்கிற இளைஞர்கள் அவர்களை பொறுத்தவரை அவருடைய மனநிலை பற்றி சொல்லுங்கள். அவர்கள் ஒரு அமைப்போடு இணைந்த அரசியல் வேலைகளை செய்கிறார்கள், அவர்கள் அரசியல் மயப்படுகிறார்கள் அல்லது இது பற்றிய பிரக்ஞை அவர்களுக்கு உருவாக்கப்படுகிறது என்று நினைக்கிறீர்கள்?
அதுதான் நான் முதலில் சொன்னேன். எங்களோட சமூகத்திலேயே இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கை சம்பந்தமான பிரச்சனை மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. என்றால் அது தனிப்பட்ட பிரச்சனையாகவும், இப்போ எனக்கு நடந்தால் என்னுடைய நண்பர்களும் அதை பற்றி கதைக்கிறார்கள், அது முடிந்தவுடன் விட்டு விடுகிறார்கள். நீங்கள் கூறியது போல் நாடு கடந்த அரசாங்கம் போன்ற பல பல Tamil அமைப்புகள், எல்லா அமைப்புகளிலும் போராட்டங்களில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் நிறைய நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் எல்லா அமைப்புகளிலும் இருக்கிற இளைஞர்களை நாங்கள் ஒன்று திரட்டி மக்களோடு சேர்ந்து எங்கள் இந்த அரசியல் தஞ்சம் கோருவோருக்கான கோரிக்கைகள், முக்கியமாக 3 கோரிக்கைகள். முதலாவது இந்த டிடென்ஷன் கேம்ப், தடுப்பு முகாம்களை வந்து இந்த நாட்டிலிருந்து நீக்க வேண்டும், அதாவது மூட வேண்டும் என்ற முதலாவது கோரிக்கையும், அரசியல் தஞ்சம் கோருவோருக்கான வேலை செய்வதற்கான உரிமை, அதைவிட முக்கியமாக நீங்கள் அரசியல் தஞ்சம் கோர போனால் உங்களுக்கு உங்களோட கேஸ் ஒர்க்கரோ உங்களை இன்டர்வியூ பண்ணுவோம் முதல் சொல்லுவா, உங்களுடைய எந்த நீங்கள் இங்கே கூறும் எந்த விடயங்களும் உங்களுடைய நாட்டில் வந்து பகிர்ந்து கொள்ளப்பட மாட்டாது என்று. ஆனால் இப்போ ரீசெண்டாக சில விஷயங்களை பார்க்கும்போது நீங்கள் கொடுக்கும் எவிடன்ஸையோ நீங்கள் கொடுக்கும் சில பேப்பர் ஒர்க்ஸை வந்து அவர் Srilanka வில் கொண்டே உங்களோட நாடுகளில் கொண்டே வெரிஃபை பண்ணுறதுக்கு செய்யணும். அதன் மூலமாக அவர்களுடைய குடும்பங்களுக்கு பிரச்சனைகள் அங்கே வருகின்றது. இது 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 வந்து சட்ட ரீதியாக புறம்பான ஒரு விஷயம் என்றதை நான் பார்க்குறேன். இதை பற்றி நீண்ட ஒரு விளக்கம் தேவைப்படுகின்றது சட்ட ரீதியாக. இந்த 3 விஷயங்களையும் முன்வைத்து இந்த 3 விஷயங்களும் நிப்பாட்டப்பட வேண்டும் என்றும், முக்கியமாக அரசியல் தஞ்சம் அகதி அந்தஸ்து கோருவோருக்கான வேலை செய்வதற்கான உரிமையை முன்வைத்து இது நாங்கள் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய போராட்டமாக, மக்களுடைய பொது பிரச்சனையாக, எல்லா மக்களுடைய பொது பிரச்சனையுமாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று தான் நாங்கள் முயல்கின்றோம்.
நிச்சயமாக உண்மையில் ஒரு முக்கியமான விடயத்தோடு நிகழ்ச்சியில் நீங்கள் தகவல்களை பகிர்ந்து கொண்டு இதற்கான தீர்வு பற்றிய விடயங்களையும் சொல்லி வந்திருக்கிறீர்கள். நடேசன், நன்றி எங்களோடு இணைந்து கொண்டு நான் நினைக்கிறேன் இது நாங்கள் சிறப்பாக உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படியான ஒரு சூழலிலிருந்து வந்தும் நேரடியாக தொலைக்காட்சியில் இந்த விடயத்தை பேசுவதற்கு வந்திருக்கிறீர்கள். நன்றி உங்களுடைய பணிகளுக்கு, உங்களுடைய நேரத்துக்கும்.
நன்றி தினேஷ்.
அதேபோல் நேர்கள் இன்றைய பொழுது நிகழ்ச்சிகள் நடேசன் அவர்களோடு நாங்கள் பேசியிருந்தோம். தடுப்பு முகாமில் இருந்து வந்தவர் பல விடயங்களை இன்றைய பொழுது புதிதாக வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் ஒரு நாளில் இன்னும் பல விடயங்களை உங்கள் மத்தியில் பேசலாம். அதுவரையில் இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் தொழில்நுட்பத்தில் தோழன் முத்துராமனோடு நிகழ்ச்சியில் விடைபெறும் நான் தினேஷ்குமார். நன்றி, வணக்கம் நேர்களே.